ஓம் நமச்சிவாய. ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சர்ஷத் பரபிரம்மா தஸ்மகே ஸ்ரீ குருவே நமக. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். வருகின்ற சித்திரை மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை, மே மாதம் 14ஆம் தேதி அன்று குரு பெயர்ச்சி நடக்கவிருக்கிறது. குருவாகப்பட்டவர் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அன்றைய காலகட்டங்களில் கிரக நிலைகளை பொறுத்தவரையில் அநேகமாக பல கிரகங்களும் சாதகமாகவே இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய ராகுகேது பெயர்ச்சியும் சாதகமாகவே இருக்கிறது. அந்த அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் மகர ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். மகர ராசிக்காரர்களை பொறுத்தவரையில் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விடுபட்டு விட்டார்கள். அதேபோல் மகர ராசிக்கு ஐந்தாம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தற்போது மிதுன ராசிக்கு செல்கிறார். மகர ராசியை பொறுத்தவரையில் ஆதிபத்தியத்தை பொறுத்தவரையில் 3, 12 குடையவன் குரு பகவான் 6இல் போய் மறைவது மிக மிக நல்லது. இரண்டாவது விஷயம், மிதுன ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக மகர ராசிக்கு 10ஆம் வீடாகிய துலாம் ராசியை பார்க்கிறார். அதை தவிர 12ஆம் வீடாகிய தனுசு ராசியை பார்க்கிறார். அதை தவிர இரண்டாம் வீடாகிய கும்பராசியை பார்க்கிறார். தன குடும்ப ஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் ஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். பார்வைக்கு பலம் அதிகம். எனவே குரு பெயர்ச்சியால் லாபம்தான் அதிகமாக சம்பாதிக்கப் போகிறார்கள் மகர ராசிக்காரர்கள். அதே வேளையில் விரயஸ்தானமாகிய தனுசு ராசியையும் பார்வையிடுவதால் விரயமும் வரும். அதே நேரத்தில் சுப விரயமாக இருக்கும், அசுப விரயங்கள் இருக்காது. ஆக மொத்தத்தில் இந்த குரு பெயர்ச்சி பலன் ஒரு வருட காலத்தில் என்ன நடக்கவிருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு என்று எடுத்துக்கொண்டோமானால், அதிக அளவில் சம்பாதிப்பார்கள், அதிக அளவில் செலவு செய்வார்கள். இந்த ஒரு வருட காலத்தில் வருமானம் கூடும், தொழில் பிரசித்தமாகும், தொட்டது துலங்கும், முன்னேற்றம் இருக்கும். அதுக்கு ஈடு கொடுக்கும் வகையில் சுப காரியங்கள் கண்டிப்பாக நடந்தே தீரும் மகர ராசிக்காரர்களுக்கு. சுப காரியங்கள்லாம் 4-5 விஷயந்தான் இருக்குது. ஒரு திருமணம், ஒரு வீடு கட்டுறது, அல்லது வீடு வாங்கிறது, இடம் வாங்கிறது, பிள்ளைகளை படிப்பதற்கு வெளிநாடு அனுப்புவது, ஒரு நிச்சயதார்த்தம் செய்கிறது, ஒரு திருமணத்தை செய்து முடிக்கிறது, இப்படி பல விஷயங்கள். இது போன்ற பலவிதமான சுப காரியங்கள், சுப விரயங்கள் நடக்கவிருக்கிறது மகர ராசிக்காரர்களுக்கு. சரி சார், ஏழரை சனி இப்போ தான் முடிஞ்சிருக்கு, இந்த வருஷமாவது எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்றைக்கு சனி பெயர்ச்சி நடந்ததோ அன்றிலிருந்து உங்களுக்கு விடிவு காலம்தான். இனிமேல் நடப்பன எல்லாமே நன்மையாகவே முடியும். நடக்கின்ற காரியங்கள் கண்டிப்பாக நல்லவைகளாகவே நடக்கும். அதே வேளையில் வாழ்க்கையில் முன்னேற்றம், வீடு இல்லாதவங்க வீடு கட்டுவாங்க, பிளாட் வாங்காதவங்க பிளாட் வாங்குவாங்க, திருமணத்திற்கு குழந்தைகளுக்கு திருமணத்துக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக அந்த சுப காரியங்களை இந்த குரு பெயர்ச்சி முடிந்த ஒரு வருடத்திற்குள் முடித்து விடுவார்கள். நீங்கள் என்னென்ன, அதாவது நம்ம சொல்கிறது ஒரு 4-5 தான் சொல்கிறோம். மகர ராசிக்காரங்கள் பொறுத்தவரையில் சுப காரியங்கள் எதை எது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இந்த ஒரு வருடத்திற்குள் கண்டிப்பாக குரு பகவான் முடித்து கொடுப்பார், சந்தேகமே இல்லை. இதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே வேளையில் ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்கணும். விரயஸ்தானத்துக்கு குரு பகவான் பார்க்கிறார். அவர் இருப்பதோ 6ஆம் இடம், மகரத்துக்கு 6ஆம் இடம் மிதுனம், அமர்ந்திருப்பது 6ஆம் இடம், பார்வை 12ஆம் இடத்துக்கு பார்வை. எனவே விரயத்திற்கு அதிகம் வாய்ப்பு இருப்பதால் விரயங்கள் நடக்கும். ஆனால் சுப விரயமாக இருக்கும். இப்போ சுப விரயம்னா நம்ம சுப செலவு செஞ்சால் தான் ஒரு காரியம் நடக்கும், சுப காரியம் நடக்கும். அதுதான் புரிஞ்சுக்கணும் நீங்கள். மற்றபடி தாங்கள் என்னென்ன நினைத்து கொண்டிருந்தீர்களோ, என்னென்ன காரியங்கள் சாதிக்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தீர்களோ, உறுதியாக இந்த குரு பெயர்ச்சி நடந்த அடுத்த ஒரு காலத்தில், ஒரு வருட காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் சாதித்து கொள்ளலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். உங்களுடைய மகர ராசிக்கு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கியஸ்தானாதிபதியான புதன் இந்த குரு பெயர்ச்சி நடக்கும் காலத்தில் தங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுபஸ்தானமான சுகஸ்தானமான மேஷராசியில் அமர்ந்திருப்பதால் நிச்சயமாக வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக தாங்கள் முயற்சி செய்து கொண்டிருந்தீர்களானால் அது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 9ஆம் இடத்துக்கு அதிபதி புதன்.
புதனாகப்பட்டவர் 9ஆம் இடத்ததிபதி தான் டிராவல்ஸ், பயணம், வெகு தூர பயணம், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் போய் வேலை தேடுவதோ, வெளிநாட்டில் வேலையில் அமர்வதோ, வெளியூர் செல்வதோ, வெளியூர் பிரயாணங்களால் லாபம் அடைவதோ, வியாபார விஷயமாக வியாபாரத்திற்காக வெளியூர் செல்வதோ, இது போன்ற விஷயங்களெல்லாம் அவர்தான் தங்களுக்கு சாத்தியப்படுத்தி கொடுப்பார் புதன். எனவே அது நன்றாக இருக்கிறது. அதே வேளையில் குரு பகவானுடைய பார்வை சரியானபடி இருக்கிறது. ஏழரை சனி விலகிவிட்டது. அதே வேளையில் சனியாகப்பட்டவர் தங்களுடைய ராசியாதிபதி ஆவதால் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் போய் அமர்வதால் சனி பகவான் அமர்ந்த இடத்திற்கு பலம் அதிகம் பார்வையை விட. இருந்தாலும் தங்களுடைய ஐந்தாம் ராசி என்று சொல்லக்கூடிய ரிஷபத்தை பார்க்கிறார். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். அங்கிருந்து கொண்டு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் விலகி விடுகிறார் தற்போது. எனவே குரு பயிற்சியை பொறுத்தவரையில் அனைத்து விஷயங்களுமே தங்களுக்கு சாதகமாகவே நடக்கும் என்பதை ஆணித்தரமாகவும் நிதர்சனமான உண்மையாகவும் சொல்லலாம் தங்களுக்கு. எனவே மனதில் எந்தவித பயம் கொள்ளாமல் தங்களுடைய முயற்சியை தொடருங்கள். கண்டிப்பாக அனைத்து விஷயங்களுமே சாதகமாக தான் நடக்கும். சரி, இருந்தாலும் குரு பயிற்சி நடந்திருக்கு, சனி பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு, குரு பயிற்சி நடக்க போகுது, அடுத்த ராகு கேது பயிற்சி, என்ன பயிற்சி வேணால் நடக்கட்டும். தங்களுடைய மகர ராசி சம்பந்தப்பட்ட நட்சத்திரங்கள் என்று எடுத்துக்கொண்டோமானால் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்கள் சம்பந்தப்படுகிறது மகர ராசியில். எனவே அதே வேளையில் தங்களுடைய ராசியாதிபதி சனி பகவானாக வருவதால் சனி பகவானுக்கு ஒரு அதாவது பெருமாள் சம்பந்தப்பட்ட கோயிலுக்கு சென்று வருவது நல்லது. முக்கியமாக, அதிலும் மிக முக்கியமாக திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டிருக்கின்ற ரங்கநாதரை தரிசனம் செய்து வாருங்கள். ஏதாவது ஒரு தடவை, ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது வியாழக்கிழமை அன்னைக்கு ஸ்ரீரங்கநாதர் ரங்கநாத பெருமாளை தரிசனம் செய்து வாருங்கள். தங்களுக்கு நல்லதே நடக்கும். அனைத்து காரியங்களும் ஜெயமாக முடியும், வெற்றிகரமாக முடியும். இதை மட்டும் செய்து வாருங்கள். இந்த வழிபாட்டை செய்து முடித்து கொள்ளுங்கள். தங்களுக்கு அனைத்து விஷயங்களுமே இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு வருட காலத்தில் தங்களுக்கு சாதகமாகவே முடிக்க முடியும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.